எளிய மனிதனா, கருத்த தோற்றத்துல, முகசவரம் பண்ணாம, தாடியோட ஒரு எளிய ஒரு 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 மனிதனா அந்த அந்த படத்துல நடிச்சு அது பெரும் வெற்றியை பெற்றது. தவசி மாதிரி படங்கள்ல, சின்ன கவுண்டர் மாதிரி படங்கள்ல,
இல்ல அதுதான் சொல்ல வந்தேன், நீங்க சின்ன கவுண்டர் படத்தை விட்டுட்டீங்களே அப்படின்னு.
இந்த வானத்தை போல மனம் படைத்த சின்னவர், ஏன்னா அது அந்த உண்மையிலேயே அந்த அந்த குணத்தை அவர் பெற்றிருந்ததனால் அந்த படம் அந்த காட்சி வச்சாங்க.
ம்.
ஏன்னா நாங்கள் வந்து அவர் அரசியலுக்கு வராதுக்கு முன்பே கேப்டன் பிரபாகரன் படம் வெற்றி பெற்று திருப்பூர், அவரும் அவருக்கு பிடிச்ச ஊர், அவரும் திருப்பூர்ல வளர்ந்தார். அப்போ துவங்கி ஈழத்தமிழர்கள் போராட்டம் பற்றி எரிந்த பொழுது துரோகத்தை அந்த வழியை இவரால் அதை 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 இந்த உடல் இந்த உயிரை மீட்க முடியாது என்று தெரிந்தே மருத்துவமனைகள் மருத்துவ மருத்துவர்கள் அப்படி சில பேர் முறைகேடாக நடக்கிறத பற்றி அம்பலப்படுத்தாங்க.
ஆமா. பிணத்தை வச்சு வியாபாரம் செய்யுது.
அதெல்லாம் இதுவரை யாரும் சிந்திக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து விஜயகாந்த் அவர்கள் தேர்ந்தெடுத்த அந்த பாரதிய ஜனதா கூட்டணி சரிவுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இதை ஒரு விஷயமா எடுத்துட்டு வலதுசாரிகள் வந்து விஜயகாந்தை வந்து உரிமை கொண்டாடுற மாதிரி ஒரு பாக்குறீங்க.
சரியா சொன்னீங்க. அது அந்த நாங்க பார்த்த பார்வையில விஜயகாந்தை வந்து ஒரு தமிழ் இனம் மொழிப்பற்றாளராக தான் நாங்க அடையாளம் கண்டோம். இப்ப எடப்பாடி அல்லது சின்னமா டிடிவி, ஓபிஎஸ், தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், சி கே வாசன் இவங்கெல்லாம் என்ன ஆனாங்கன்னா சாதி சமயங்களுக்கு அப்பாற்பட்டவர், ஏழை பணக்காரன் என்கின்ற பாகுபாட்டுக்கு அப்பாற்பட்ட ஒரு மனிதநேய பண்பாளர் அண்ணன் விஜயகாந்த்.
அப்பாற்பட்டது. வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு தனியரசு அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க
வணக்கம். maalaimalar வியூவர்ஸுக்கு வணக்கம். நலமா இருக்கு.
சார்? இப்ப வந்து சமீபத்துல நடிகரும் முன்னாள் எதிர்கட்சி தலைவரும் ஆகிய விஜயகாந்த் அவர்கள் வந்து இறந்துட்டாரு. அதனால நிறைய பிரபலங்கள், திரையுலக நடிகர்கள் எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. ஸோ நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? அவரோட இழப்பை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது கலைத்துறைக்கும் அரசியல் துறைக்கும் ஒரு இழப்பு தான். ஏன்னா ஒரு மனிதன் உருவாவது, பிறப்பது, வாழ்வதுங்கிறது கோடிக்கணக்கான மக்கள்ல அது சாதாரணமாக நடக்கிற மாதிரியான மனிதர்கள் தொகுப்பாக இருப்பாங்க, பெரும் தொகுப்பாக. ஆனால் கேப்டன் அண்ணன் விஜயகாந்த் மாதிரி இருக்கிற மனிதர்கள் அரிய மனிதர்கள். ஆகவே தேமுதிகவினுடைய நிறுவன தலைவராக அண்ணன் கேப்டன் விஜயகாந்தும், புரட்சி கலைஞர் திரைப்பட நடிகர் அண்ணன் விஜயகாந்த் ரெண்டு பேருமே தவிர்க்க முடியாத சமூகத்திற்கு அவசியமான ஒரு வலிமையான ஆளுமை அண்ணன் விஜயகாந்த். அவருடைய மறைவு பேரிழப்பு, தமிழ் சமூகத்துக்கு இழப்பு. குறிப்பாக அதாவது தன்னுடைய வாழ்நாள் எல்லாம் நேர்மையும் பிறர்பால் அவர் காட்டிய அன்பு, பிறர்பால் அவர் காட்டிய இரக்கம், அது வந்து அவரை இந்த உயர் உச்சத்துக்கு கொண்டு வந்துச்சு. அதனால அது வந்து ஒரு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் சார்பாக நம்முடைய maalaimalar வியூவர்ஸ் வழியா அவருடைய அந்த புகழ், அவருடைய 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 வாழ்க்கை முறை, அது வந்து எண்ணற்ற கோடிக்கணக்கான மக்களின் இதயங்களை வென்றெடுத்திருக்கிறதுங்கிறதுனால நம்ம அவருக்கு மக்களின் சார்பாக அந்த குடும்பத்துக்கு, குறிப்பாக அன்னியார் பிரேமலதா, அந்த குடும்பம், அவருடைய தொண்டர்கள் பெருமக்கள், ரசிகர்கள்னால நம்ம ஆழ்ந்த இரங்கலை முதல்ல பதிவு செஞ்சோம். அது மாதிரி ஒரு மனிதர்களை நாங்கள் வந்து கால்சட்டை பருவம் முதல் அவருடைய திரைப்படங்கள்லையும் நாம் அவரை அவரை ஆழமாக அவதானிச்சுட்டே வந்தோம். காண
உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச படம் எது சார் விஜயகாந்த் அவர்கள் நடித்ததுலயே?
இல்லை, அது என்ன, நான் முதல் முதல்ல சிவப்பு மல்லி அப்படின்னா நீங்கள் அது ஒரு பெரிய பாட்டாளி உழைக்கும் சாமானிய மக்களின் உரிமைகளுக்காக அந்த காக்கி காக்கி உடையோட ஒரு ஆலை தொழிலாளியா அவருடைய உரிமைகளுக்காக மிகப்பெரிய அளவில் அந்த அந்த படம் பட்டி தொட்டியெல்லாம் பேசப்பட்டுச்சு. எளிய முறையில் உண்மையிலேயே ஒரு ஆலை பணிபுரியக்கூடிய ஒரு உழைப்பாளியா அந்த அதில் அவர் தோற்றமளிச்சிருப்பார். ஒரு இனிக்கும் இளமை ரெண்டு மூணு படங்கள் அவர் சொன்னாலும் கூட எனக்கு வந்து அரசியல் என்னுடைய ரத்தத்தில் குழந்தை பருவத்தில் முதல் அதனுடைய ஈர்ப்பு இயல்பாக வந்ததுனால நான் சிவப்பு மல்லியிலிருந்து துவங்கினேன். அப்புறம் நீங்கள் அதில் ஊமை விழிகள், சட்டம் ஒரு இருட்டறை, அப்படியே நீங்கள் கடைசியில் ரமணா வரைக்கும் நீங்கள் அவர் வந்து சமூக உரிமைகளுக்காக, சமூகத்தில் நடக்கின்ற அநீதிகளுக்காக, அரசியல் மற்றும் நிர்வாகத்துறையில் அதிகார அத்துமீறலுக்கு எதிர்த்து போராடுகிறவராக மாறுவார். அதில் நீங்கள் கேப்டன் பிரபாகரன் எல்லாம் நீங்கள் அதனுடைய துவக்க காட்சியெல்லாம் பிரம்மாண்டமாக, நீங்கள் காவல் நிலையத்துக்குள்ளே போய் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்டு ஒரு காவல் அதிகாரியை காவல் நிலையத்தை அடித்து உடைத்து அவரை நடுரோட்டில் அடித்து கொண்டு வர்ற மாதிரிலாம் ஒரு காட்சி வச்சுருப்பாங்க.
ம்.
அது மாதிரி வல்லரசுல அரசியல்வாதிகள் வந்து நீங்கள் அதில் சாதி ரீதியான ஆதிக்கம் உள்ள சில பேருடைய அந்த நெகட்டிவ் கேரக்டர்ஸ், சமூகத்துக்கு எதிரானவர்களை அம்பலப்படுத்துறது, அந்த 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 சங்க தலைவர்கள் என்கின்ற பெயரில் அவர்கள் வந்து அதிகாரம் செலுத்துவதை இவர் கடுமையாக அதில் வந்து அடித்து அம்பலப்படுத்தி கட்டுப்படுத்துவார்.
ம். ம். ம்.
அது மாதிரி நீங்கள் சமூக அக்கறையுள்ள படங்கள் சிவப்பு மல்லியில் துவங்கி ஊமை விழிகளில் துவங்கி ரமணா வரைக்கும் அவர் அவர் எல்லா படங்களிலும் அவர் வந்து உரிமைகளுக்காக போராடுகிற ஒரு நட்சத்திர நாயகனாக கலைஞனாக வந்தார். அவர் ஏற்றுக்கொண்டிருந்த கதாபாத்திரமே கூட நீங்க சமூக அக்கறை உள்ள படங்கள்ல தான் அவர் பெரும்பாலும் நடிச்சிருப்பார்.
ம்.
குடும்ப பாங்கான படங்கள்லாம் நீங்க அம்மன் கோயில் கிழக்கால பட்டி தொட்டியெல்லாம் அது அது ரீச் ஆகாத இடமே இல்லை.
ம்.
அது எனக்கு ரொம்ப ரொம்ப மென்மையா அது ஒரு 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 நம்முடைய பண்பாட்டை வெளிப்படுத்துகிற இந்த மண்ணின் மனங்களோடு வெளிப்பட்ட படம்னா வைதேகி காத்திருந்தாள். நீங்க ரொம்ப எளிய மனிதனா, கருத்த தோற்றத்துல, முகசவரம் பண்ணாம, தாடியோட ஒரு எளிய ஒரு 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 மனிதனா அந்த அந்த படத்துல நடிச்சு அது பெரும் வெற்றியை பெற்றது. அப்ப விஜயகாந்தனுடைய ஒரு பார்வை வேறு வகையான உரிமை போராளியாகும்.
ம்.
இன்னொரு புறம் ஒரு பெரிய பண்பாட்டு பண்பாட்டை தழுவிய குடும்ப உறவுகளை பிரதிபலிக்கிற அந்த குடும்ப பழக்க வழக்கங்கள், அதில் திருமணம், அதில் அதில் வந்து திருமண வாழ்க்கை முறிவு, அதில் ஒரு ஒரு பெண் அல்லது அதை பெற்ற தகப்பனார் பெற்றோர்கள் அவர் அதில் எப் எவ்வளவு இன்வால்வ் அதில் அதில் ஈடுபாட்டோட அந்த குடும்பம் அதில் அதில் பரிதவிக்கிறதெல்லாம் இவர் வந்து நீங்கள் அந்த அந்த படம் அவ்வளவு காட்சிப்படுத்திடுது. அப்போ நம்ம வந்து அதில் குடும்ப பாங்கான படங்களை அவர் எடுத்த பொழுதும் சகோதரி உடன் பிறந்த சகோதரியை அவர் நேசிக்கிற மாதிரி படங்களாக இருந்தாலும், தவசி மாதிரி படங்கள்ல, சின்ன கவுண்டர் மாதிரி படங்கள்ல,
இல்ல அதுதான் சொல்ல வந்தேன், நீங்க சின்ன கவுண்டர் படத்தை விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி.
சின்ன கவுண்டர் படத்துல நீங்க அந்த வானத்தை போல அதெல்லாம் அந்த அதை அப்படியே நீங்க அது அவர் அப்படியே மாறி, ஏன்னா அது அது இயல்பாகவே அப்படிப்பட்ட அவர் குணம் இருந்ததுனால இந்த வானத்தை போல மனம் படைத்த சின்னவர், ஏன்னா அது அந்த உண்மையிலேயே அந்த அந்த குணத்தை அவர் பெற்றிருந்ததுனால் அந்த படம் அந்த காட்சி வச்சாங்க.
ம். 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 ம்.
அதுல எனக்கு அதே மாதிரி நீங்க அந்த சின்ன கவுண்டர்ல அந்த கேரக்டர் அது வந்து அது கடைசியில அவர் ரொம்ப அவர் மேல அபாண்டமா பழி சுமத்தப்பட்டு கடுமையான நெருக்கடிக்கு ஆளாகிற பொழுது கூட அவர் வந்து தன்னிலை மறக்காம அது ஒரு மென்மையான அணுகுமுறையிலேயே வருவார் தீர்ப்பு சொல்றதுல இருந்து.
ம்.
அப்படி ரமணாவில் இன்னொரு கேரக்டரா நடிச்சிருப்பார் மிகப்பெரிய.
ஆமா.
அது இன்னைக்கு வரைக்கும் நம்ம தனியார் மருத்துவமனைகள்ல அந்த மாதிரி பல பேரை லட்சக்கணக்கான ரூபா பணங்களை இவர் வந்து இந்த உடல் இந்த உயிரை மீட்க முடியாது என்று தெரிந்தே மருத்துவமனைகள் மருத்துவ மருத்துவர்கள் அப்படி சில பேர் முறைகேடாக நடக்கிறத பற்றி அம்பலப்படுத்தாங்க.
ம். ஆமா. பிணத்தை வச்சு வியாபாரம் செய்வது.
அதெல்லாம் இதுவரை யாரும் சிந்தித்திராது.
ம்.
கமல், ரஜினி அல்லது இணையாக அல்லது அதை விட கூடுதல் சமூக அக்கறையோட அவர் வந்து படங்களை பண்ணாரு. எளிய நடுத்தர குடும்பத்தில் பிறந்து அரசியல் சார்ந்த குடும்பங்களிலே வளர்ந்து திரைத்துறையில் ஏராளமான நண்பர்களை உடன் வைத்துக் கொண்டு அவர்களையும் பராமரித்து தானும் பராமரித்து குடும்பத்தை உருவாக்கி அதையும் பராமரித்து கொண்டு திரைப்படத்திலும் தொடர்ந்து வெற்றிக்கு மேல் வெற்றியை பெற்று தனிமனித வாழ் வாழ்வில் அவர் இதுவரை களங்கமில்லாமல் இந்த எழுபத்தி ஓராண்டு காலம் வாழ்க்கையை கடத்தியது என்பது திரையுலக வாழ்க்கையில பெரிய அரிது.
ஸோ இன்னொரு விஷயம், இப்போ வந்து இப்போ வந்து நீங்க வந்து அவரோட உடலை பார்த்துட்டு வந்திருக்கீங்க, அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்கீங்க. அதே மாதிரி அவர் வந்து எதிர்கட்சி தலைவரா இருந்தார் ஒரு டைம்ல, நீங்களும் வந்து அவரோட சக சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கீங்க ஒரு டைம். ஸோ அவர் ஒரு கட்சி தலைவரா இருக்காரு, நீங்க ஒரு கட்சி தலைவரா இருக்கீங்க. உங்க உங்களுடைய உரையாடல் அவர்கிட்ட உங்களை அவருக்கும் உங்களுக்குமான பழக்கம் எப்படி இருந்தது, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அவர் கூட?
இல்லை, அவர் இயல்பா மனிதாபிமானம் உள்ளவர்னு நான் பல ஒரு நேர்வுகளை சொல்லியிருக்கேன். அது வந்து அவர் நான் வந்து சட்டமன்ற பேரவைக்குள்ள ஒரு எதிர்க்கட்சி தலைவராக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தனியரசு, தேசிய முற்போக்கு திராவிடர் கழக நிறுவன தலைவர், பொதுச் செயலாளர் அண்ணன் கேப்டன், புரட்சி தலைவி அம்மா அதிமுக, நாங்கள் எல்லாம் ஒரே கூட்டணியில களத்துக்கு வர்றோம். இந்த கூட்டணி பெருவாரியான வெற்றி பெற்று தனித்து பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கிறாங்க அம்மா புரட்சி தலைவி அதிமுக.
கூட்டணியிலிருந்து நாற்பத்தி ஓரு இடங்களை பெற்று தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் இரண்டாவது பெரிய கட்சியாக முப்பத்தி ஒரு இடங்களை சுமார் பெற்று எதிர்கட்சியாக வந்துட்டாங்க.
ம்.
அப்ப அவர் சட்டமன்ற பேரவைக்குள்ளையும் தான் ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டோங்கிற அந்த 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 இருமாப்போ மமதையோ இல்லாம இன்னும் புரட்சி தலைவரோடு கரம் பற்றி மிக நெருக்கமாக இருந்து அரசியலை அவதானித்த அண்ணன் பண்ருட்டி ராமச்சந்திரனை போன்ற மூத்த அரசியல்வாதிகளை வெற்றி பெறச் செய்து துணைத் தலைவராகிறார்.
ம்.
இவர் எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி துணைத் தலைவர் அண்ணன் பண்ருட்டியார். மாப்பா பாண்டியராஜன் மாதிரியெல்லாம் நிறைய அருண் பாண்டியன் அருண் பாண்டியன் மாதிரி அவருடைய திரைப்பட தோழர்கள், அரசியல் தோழர்கள், அது மாதிரி பெரிய மூத்த பல்வேறு அரசியல் கட்சிகளில் நிர்வாகத்தில் இருந்து பணியாற்றியவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்களாக இருந்து இவர்களையெல்லாம் உடன் வைத்துக் கொண்டு அந்த சட்டமன்ற பேரவை நேர் கண்ணியமாக போச்சு.
ம். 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 ம்.
அப்பொழுதும் அவர் மாறாத அன்பை கட்சி வேறுபாடு இல்லாமல் பார்ப்பார். தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர்னோ அல்லது தனியரசு வேறு கருத்தை முன்னிலைப்படுத்தி சக சட்டமன்ற நம்ம பேரவையில் இருக்காருங்கிறதெல்லாம் இல்லை.
ம்.
அவர் வந்து நான் நான் வந்து ஒரு முறை அவர் அரவக்குறிச்சி இடைத்தேர்தல் நடக்குது, நம்ம வந்து இப்படி எதிர் எதிராக இப்போ நம்ம பேசும்போது நம்ம அப்படி அமர்ந்து பேசுகிற பொழுது உடனே அவங்க அப்பாயின்மெண்ட்டெல்லாம் நம்ம எப்பவும் நம்ம அவர் அவ்வளோ அன்பாக இருப்பார், நம்ம மேலே பாசமாக இருப்பார்.
ம்.
ஏன்னா நாங்கள் வந்து அவர் அரசியலுக்கு வராதுக்கு முன்பே கேப்டன் பிரபாகரன் படம் வெற்றி பெற்று திருப்பூர், அவரும் அவருக்கு பிடிச்ச ஊர், அவரும் திருப்பூர்ல வளர்ந்தார்.
ம். நீங்களும் திருப்பூர்.
நானும் அரசியல் துறையில திருப்பூர்ல என்னுடைய பணி திருப்பூர்ல அரசியல் பணியை துவக்கினதுனால அவர் திருப்பூருக்கு டைமண்ட் தேட்டர்னா அப்போ வந்து ஒரு புகழ்பெற்ற திரையரங்கம், அந்த திரையரங்கத்துக்கு வர்றாரு வெற்றி விழாவுக்கு.
ம். கண்டிப்பா.
நான் தான் அவரை உள்ள அழைச்சிக்கிட்டு போறேன். அந்த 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 வெள்ளித்திரையில முன்னாடி இருக்கார், மிகப்பெரிய மக்கள் வரவேற்பு. அப்போ துவங்கி ஈழத்தமிழர்கள் போராட்டம் பற்றி எரிந்த பொழுது ஈழத்தமிழர் உரிமைகளுக்காக அவர் எங்கெல்லாம் பொதுக்கூட்டம் நடத்துறாரோ, போராட்டங்களை நடத்துகிறாரோ, அல்லது பல்வேறு அரசியல் கட்சிகள் நடத்துகிற கூட்டு இயக்கங்கள்ல அவரும் கலந்துக்கிட்டார். அப்புறம் மதுரையில மேடமாசி வீதியில மிக பிரமாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்துல நானும் கலந்துக்கிறேன்.
ம். ம்.
அப்ப நான் மேடை ஏறல, நான் ஒரு அவரை ஆதரிக்கிற ஈழத்தமிழர்கள் மீது இந்த பற்றுறுதியில அண்ணன் வர்றாரு, நானும் போறேன். அப்ப அவர் மேல எனக்கு தனிப்பட்ட அன்பு உண்டு. அது குறித்து அவரும் தெரிந்து என் மீது அன்பா வச்சிருந்தார். அப்ப அவர் நான் எதிரில் அமர்ந்து பேசுவதை கூட அவர் அவர் வந்து என்னிடம் அழைத்து அவர் அவ அமர்ந்திருக்கிற சோபாவில் அருகாமையில் அமர வைத்து தேநீர் தந்து அன்பு பாராட்டுறார்.
ம். ம்.
அது அது ஒரு அதுதான் நான் எண்ணி எண்ணி பல பேர் அவரோடு பழகியவர்கள் எல்லாம் சொன்னாங்க. அவர் உணவளிப்பார். முதல்ல அவர் வந்து பசியாற்றி விட்டு தான் அதுல தான் அவர் மகிழ்ச்சி அடைஞ்சார்னு சொல்லுவாங்க. அப்ப கூட ஒரு சட்டமன்ற பேரவையில அம்மா கடுமையான ஒரு ஒரு மோதல் வந்து ஒரு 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 நெருக்கடி வந்த பொழுது கூட ஆஹ் அது வந்து ஆளுங்கட்சி அல்லது அது வந்து தன்னுடைய ஆதாயத்திற்காக சமரசம் செய்து கொள்ளலை.
ம். ம்.
அதுதான் விஜயகாந்த் அண்ணன் இருக்கிற ஒரு பெரிய பிளஸ்ன்னு சொல்லலாம், அதை ஒரு மைனஸ்ன்னு சில பேர் சொல்றாங்க.
ம். ம்.
அந்த சகிப்புத்தன்மை பொறுமையோட அணுகிற வேண்டிய அணுகி இருந்தா அதுல பாதை மாறி இருக்கும். ஆனா அவரு கொஞ்சம் உறுதியா இருந்தார்.
அமை அமைச்சரா கூட இருக்கலாம்.
அமைச்சரா எதிர்காலத்துல முதலமைச்சரா கூட ஆயிருக்கலாம்.
ம்.
அது ஏன்னா அந்த அளவுக்கு அனைத்து பிரிவு மக்களுமே விஜயகாந்தை யாரும் தேமுதிக குறை சொல்லுகிற யாருமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு தலைவனாக வர வேண்டியவர் தான். ஒரு திரைத்துறையிலையும் அரசியல் துறையிலையும் மக்களின் அன்பை பெற்று வளர்ந்து வந்த காலம். எதிர்கட்சி தலைவராகவே வந்துட்டார். நீ ஆளுங்கட்சியை கைப்பற்றுவதற்கான சூழல் நெருங்கி வருகிற பொழுதுதான் அந்த பின்னடைவு சட்டமன்ற பேரவைக்குள்ள. அப்போ அம்மா கொஞ்சம், அப்போ அம்மாவோட பர்சனாலிட்டி தெரியும் உங்களுக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அம்மானா அது பெரிய அவங்க ஒரு ஒரு நேஷனல் அல்லது இன்டர்நேஷனல் ஒரு பொலிட்டீஷியன் அப்சர்வர், அது ஒரு பெரிய ஆளுமை அவங்க. அப்போ அவங்க அதை ஒரு கௌரவமாக எடுத்துக்கிட்டு சில பேர் ஆளுங்கட்சி அதிகாரத்தை ப எப்படி பயன்படுத்துவாங்கன்னு நெறியாளருக்கு தெரியும்.
ம்.
அப்படி கொஞ்சம் அதில் இருந்து அதிலிருந்து அவர் மிகவும் நேசித்து சட்டமன்ற உறுப்பினராக்கியவர்களெல்லாம் எதிர்முகாமுக்கு போன ஆரம்பித்தாங்க. குறிப்பாக மாப்பா பாண்டியராஜன், அந்த மாதிரி இப்போ ச சந்திரகுமார் ஈரோடு, இப்போ பார்த்திபன் இப்போ திமுக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
பல பேர் அவருடைய குடும்ப நட்பாக இருந்த மதுரை சுந்தரராஜன், அகிலி சுப்பிரமணி, திருத்தணி, இப்போ இவங்கெல்லாம் ஒரு ஒரு தொகுப்பாக வெளியே போகும்போது அது இன்னும் குடும்பம்.
ம்.
அருண் பாண்டியன் ஊமை விழிகளில் அவரோடு ஒரு ஒரு அவர் ஒரு நல்ல பாத்திரம் கொடுத்து அடையாளப்படுத்தியிருப்பார் அருண் பாண்டியன்.
ம். நிச்சயம்.
அவரெல்லாம் நீங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்தாங்க. அவங்கெல்லாம் இவருக்கு எதிர்முகாமுக்கு போனாங்க. அப்போ அந்த அந்த துரோகத்தை, அந்த வழியை இவரால் அதை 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 இலகுவாக கடக்க முடியாமல் மனம் வாடினார், துன்பப்பட்டார். அதில் கொஞ்சம் அவர் பெரிய அளவில் மனம் துவண்டிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்ஹும்.
அந்த அந்த சரிவு தான் நீங்கள் அதுலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நெருக்கடி சரிவு.
ஓகே. அவருடைய அரசியல் சரிவு
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாராளுமன்ற தேர்தலில் இவர் எடுத்த முடிவு இன்னும் கூடுதலான சரிவு.
பாராளுமன்ற தேர்தல்.
இரண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணி இன்னும் கூடுதலான நெருக்கடி. இவரே தோற்று போறாரு.
இல்ல ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து விஜயகாந்த் அவர்கள் தேர்ந்தெடுத்த அந்த பாரதிய ஜனதா கூட்டணி சரிவுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இதை ஒரு விஷயமா எடுத்துட்டு வலதுசாரிகள் வந்து விஜயகாந்தை வந்து உரிமை கொண்டாடுற மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ உருவாயிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் சரியா சொன்னீங்க. அது அந்த இப்ப நாங்க பார்த்த பார்வையில விஜயகாந்தை வந்து ஒரு தமிழ் இனம் மொழிப்பற்றாளராக தான் நாங்க அடையாளம் கண்டோம். ஈழ ஆதரவு மற்றும் இல்லாம நீங்க விடுதலை புலிகள் மீது மாறாத அன்பு, அதனுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அண்ணன் மேல இவருக்கு அளவு கடந்த பாசம். அதனாலதான் தன் தான் ஈண்டெடுத்த மகனுக்கு விஜய் பிரபாகரன்கிற தலைவருடைய பெயரையே சூட்டி மகிழ்ந்தார். இன்னும் சொல்ல போனா ஈழத்தமிழர்கள் விடுதலையில ஒரு தொய்வு நெருக்கடி வந்த பொழுது ஈழத்தில் தன் தொப்புள் கொடி உறவு தமிழ் சமூகம் துன்புற்று இருக்கிற வேலையில எனக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதுங்கிற சொன்ன அவரு நம்ம கேப்டன் அண்ணன் விஜயகாந்த்.
விஜயகாந்த்.
அந்த அளவுக்கு அவர் ஈழத்தமிழர்களை நேசித்தார், மொழியை நேசித்தார். இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல பள்ளி பருவத்திலேயே கலந்ததா செய்தி பார்க்கிறோம். அது மாதிரி அவர் தமிழ் சமூகத்திற்கான இந்த பண்பாட்டு கூறுகளோடு வளர்ந்த பொது உடைமை கருத்துக்களை, கம்யூனிச கருத்துக்களை ஆரம்ப காலத்தில் திரைத்துறையிலே விதைத்தவர். தொடர்ந்து படிப்படியாக அது வலிமை பெற்று இவர் அவர் மரணம் மரணிக்கிற வரை அல்லது அவரே சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோற்று போகிற வரை அது வந்து அது அந்த அளவுக்கு அது வினை செய்து விட்டது.
ஆனா வந்து பாரதிய ஜனதா கட்சியில கூட்டணியில வைத்து அவர் வந்து ஒரு சீட்டு கூட தமிழ்நாட்டுல ஜெயிக்கல ரெண்டாயிரத்தி பதிமூணுல. அப்படி இருந்துமே வந்து இப்ப அவருடைய இறப்புக்கு வந்து உள்துறை அமைச்சர்ல இருந்து பிரதமர்ல இருந்து நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர்ல இருந்து எல்லாருமே வந்து ட்வீட் போடுறாங்க, இரங்கல் தெரிவிக்கிறாங்க, வந்து பாக்குறாங்க. அப்படின்ற போது இது வந்து அரசியல் ஆதாயம் மாதிரி தெரியலீங்க.
இல்லை, அவங்களுக்குள்ள இப்போ நீங்கள் வந்து நான் அதை தான் ரொம்ப கவனமாக பார்த்தேன். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் பாஜகவை இவங்க எந்த இடத்துலையும் அவருடைய கொள்கைகளையோ சித்தாந்தங்களையோ ஒரு வார்த்தை கூட கண்டித்து எதிர்த்து மாநில அரசோடு இவர்கள் முரண்படுவதைப் போல மத்திய அரசாங்கத்தோடு இவர்கள் முரண்படவே இல்லை. இப்போ எடப்பாடி அல்லது சின்னமா, டிடிவி, ஓபிஎஸ், தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், சி கே வாசன் இவங்கெல்லாம் என்ன ஆனாங்கன்னா இவங்களை எல்லாத்தையுமே வந்து ஒரு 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 கட்டுப்பாட்டில் பாஜக வைத்திருக்கிறது அல்லது அவர்கள் இவர்களை தன்வசப்படுத்தி வைத்து வைத்துக் கொண்டார்கள்ங்கிறதுனால அதை நம்ம எல்லாரும் அனுமானித்ததை இப்ப இன்னைக்கு அவருடைய வருகை புரிகிறத பார்க்கிறோம். அப்ப அவங்க பாஜகவோடு இவர்கள் அன்று வைத்த தேர்தல் உறவு இன்று அவர் மரணிக்கிற வரை அல்லது மரண நிகழ்வில் அவர் பங்கேற்கிறதில் முக்கியத்துவம் தருகிற வரை அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு பார்வையை, அப்படிப்பட்ட ஒரு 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 நிழலை அண்ணன் விஜயகாந்த் மீது தர முயற்சிக்கிறார்கள். அதற்கு இவர்களும் இரையாகிறார்கள். இப்போ தனியரசை போன்றவர்கள் அண்ணன் விஜயகாந்தின் பார்வையை வேறு மாதிரி வைக்கிறோம். அது வந்து பொதுமக்கள் மத்தியில அண்ணன் விஜயகாந்தனுடைய உண்மையான இயல்பான நற்குணங்களை நம்ம பாசிட்டிவ் மெசேஜ் தான் சொல்றோம். அவர் அந்த கேரக்டர்ல பார்க்க சொல்றோம் நம்ம. ஆனா வலதுசாரிகள் அல்லது பாசிச சக்திகள் அல்லது மதவாதிகள் அவரை அவர் உண்மைக்கு புறம்பாக பல பேர் அவருக்கு நெருக்கமாக இருந்து துரோகம் செய்தார்கள். சில பேர் அவர் மரணித்த பிறகும் கூட, ஏன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாகவே அவர் வந்து தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துகிற அளவுக்கு ஒரு ஆற்றலை இழந்தாருன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். சிகிச்சையில் இருந்தாங்க. ஆஹ் அதுவும் இல்லாமல் அவர் ரொம்ப ரொம்ப நல்லவராக இருக்கிறதுனால அரசியலுக்கு அவர் அவர் அவரால் பயணிக்க முடியல. நீங்கள் வந்து அநியாயத்துக்கு நல்லவர் அண்ணன் விஜயகாந்த். அன்பு, இரக்கம், நேர்மைங்கிறது அவசியம்தான் மனிதனுக்கு. ஆனால் அது அவர் அவர் வந்து உயிருக்கு உயிராக நேசித்தார். அதனாலேயே அவர் அரசியலில் தந்திரம், சூழ்ச்சி, சதி, துரோகம் இதெல்லாம் எதுவுமே அண்ணனுக்கு தெரியாது, இதெல்லாம் தெரியாது, இதை பயன்படுத்தணும்.
எதிர்கொள்ள முடியும்.
ஆனால் அவர் வந்து தோற்று போனாலும் பரவாயில்ல, உடல் நலம் குன்றி போனாலும் பரவாயில்ல, தான் உழைத்து சேமித்த செல்வமெல்லாம் கரைந்து போனாலும் பரவாயில்ல, தேர்தலில் தான் தோல்வியே பெற்றாலும் பரவாயில்ல, ஏமாற்றக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, பொய் பேசக்கூடாது, நய வஞ்சகத்தால் பிறரை வீழ்த்தக்கூடாதுங்கிற அந்த அந்த நன்னெறி இருக்கிற ஒழுக்கம் அதுதான் அவரை வீழ்த்தியது. நான் நேற்று கூட ஒரு பிரபலமான இதில் நம்ம maalaimalar மாதிரியான ஊடகங்கள்லாம் நான் அதை பதிவு பண்ணேன். அப்போ வந்து நேர்மை, நேர்மை, நேர்மை. மரணம் வந்தாலும் பரவாயில்ல, மரணித்து விட்டார். மரணித்த பிறகும் கூட இன்னும் அவரை களங்கப்படுத்துவதற்கு சில அரசியல் சூழல்கள் இருக்கு. ஆனால் நான் தனியரசு எங்களுடைய சம ஆற்றல் மிக்க புது பார்வையை வைக்க வைத்த நாங்கள்லாம் பார்த்தோம். இப்போ நான் அண்ணனை கூட இன்னைக்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அண்ணனுடைய அரசியல் ஆலோசகர் பொன்ராஜன் இருந்தாங்க. நம்ம மேடையில் அருகாமையில தான் இருந்தாங்க. நான் நான் அண்ணனை பற்றி பேசி முடிச்சுட்டு அவருடைய அந்த இரங்கல் உரையை முடிச்சுட்டு நான் ஊடகத்தை செஞ்சேன். அப்போ சொன்னேன். அப்போ சொன்னாங்க அவங்க நல்லா, ஏன்னா நம்ம போய் நம்ம ஒரு பார்வை, மற்றவங்களாம் ஒரு பார்வை வைக்கிறாங்க. அவர் திரைத்துறையில் அவருடைய நடிப்பை பற்றி, அவருடைய வள்ளல் தன்மை, அவர் பசியாற்றி இதுகள் நம்ம வந்து அவர் அவருடைய அரசியலில் அவர் என்னவா இருந்தாருன்னு தான் பார்த்தோம்.
அந்த ஒரு பார்வை.
அப்ப நம்ம அவர் வந்து தமிழ் இனம், மொழி, பாட்டாளி வர்க்கங்களுக்கு, எளிய மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிறார். சாதி மதங்களுக்கு எதிராக தன்னுடைய படைப்புகளில் தன்னுடைய பாத்திரங்களை ஏற்று நடித்தார் அப்படிங்கிற செய்தியை அழுத்தமா தனியரசு அந்த அவருடைய அந்த இரங்கல் உரையில பதிவு பண்ண நாடு முழுக்க அது அதுதான் உண்மையிலேயே அண்ணன் விஜயகாந்த் அப்படித்தான்.
ஓகே.
அதுதான் நம்ம வந்து அதனால அவரை அவரை நாம் இந்த நேரத்துல வணங்கி அவருடைய அவருக்கு நம்ம இரங்கல் செய்யறோம். அவரை போல் பாதுகாக்கப்படணும்னு சொல்றோம். அதனால ஒரு தமிழ் சமூகம் கா சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ஜனநாயக சக்திகளை ஓர்மைப்படுத்துகணும்னு பார்க்கணும். இப்போ அவங்க வந்து மைய அரசுல ஒன்றிய அரசு, பாஜக பல பேர் வரலாம். அது ஏன்னா அது வந்து அவர் ஒரு அரசியல் தலைவர், அவங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர் வர்றாங்க, அஞ்சலி செலுத்தட்டும்.
ம்.
ஆனா கூட்டணி எதிர்பார்த்து அல்லது லட்சக்கணக்கான மக்கள் அண்ணன் விஜயகாந்தினுடைய அபிமானிகளை இவர்கள் வருகையினால் வாக்குகளை கவர்வதற்காக அப்படிப்பட்ட ஒரு அப்படிப்பட்ட இந்த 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 சம்பவத்தை கூட அவர்கள் பயன்படுத்தினால் அது பிழையானது, தவறானது.
சரியா.
தமிழ்நாட்டு மக்களும் விழிப்பா இருக்கணும். அண்ணன் விஜயகாந்த் நேர்மையானவர், சாதி சமயங்களுக்கு அப்பாற்பட்டவர், ஏழை பணக்காரன் என்கின்ற பாகுபாட்டுக்கு அப்பாற்பட்ட ஒரு மனிதநேய பண்பாளர் அண்ணன் விஜயகாந்த்.
அப்பாற்பட்டு.